ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் விஜயம். அப்போது நான் மூன்றாவது படித்து கொண்டிருந்தேன். அந்த ஈஸ்வரங்கா ஹையர் எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஸ்ரீரங்கத்தில். கஸ்தூரி வாத்தியார் அவர் தான் எங்களுக்கு கிளாஸ் டீச்சர். அவர் திருமண சீச்சரணம் விட்டு கொண்டு பாடம் நடத்துவார், நன்றாக நடத்துவார். அவர் எல்லா பாடமும் நடத்துவார். அதில் சமூக பாடத்தில் அவர் அப்போது நடத்தினார். எப்படி ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் பலமுறை சென்று தன்னுடைய ஆச்சாரியன் பெரிய நம்பியை கண்டுபிடித்து கடைசியில் ஒரு திருமந்திர உபதேசம் பெற்றார். இந்த மந்திரம் ரொம்ப ரகசியமான உயர்வான விஷயம், மற்றவாளுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு ராமானுஜருக்கு ஆச்சாரியன் கட்டளையிட்டார். அவருடைய ஆணையை மீறி, ஆச்சாரியனுடைய ஆணையை மீறி திருக்கோஷ்டியில் கோபுரத்தில் கோபுரத்தின் பக்கத்தில் உக்காண்டு ராமானுஜர் எல்லா பொது ஜனங்களுக்கும் உங்களுக்கு பரமபதம் கிட்டும் இந்த மந்திரத்தை சொல்லுகிறேன் கேட்டுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். அதாவது ஆச்சாரியனுடைய வார்த்தை என்ன? இந்த ரகசியத்தை வெளியே சொன்னால் ராமானுஜா நீ நரகத்துக்கு போவாய் என்று. அதையும் மீறி இவர் செய்தார். இதுதான் ராமானுஜருடைய எளிமை அப்படின்னார். அதற்கு ஏன் செய்தாய் இவ்வாறு என்று ஆச்சாரியன் கேட்க, நான் ஒருவன் நரகத்துக்கு போனால் பரவாயில்லை, இவ்வளவு ஜனங்களும் வைகுந்தம் வைகுந்தம் எய்வார்களே, அதுவே எனக்கு பெரிய விஷயம் என்று. இதுதான் மெசேஜ் அந்த அந்த பாடத்தில். இந்த பாடம் வந்து ஒரு ரெண்டரை பக்கத்து இருக்கும், பேஜெல்லாம் பெருசாக இருக்கும். இதை வாத்தியார் ஒரு தரம் படித்தார், ஒரு நாங்களும் படித்து பசங்களை படிக்க சொன்னார். இப்படி இப்படி ஒரு ரெண்டு தரம் படித்த உடனேயோ இல்லை மூன்று தரம் படித்த உடனேயோ எனக்கு அந்த முழு பாடமும் அது எப்படி இருக்கோ ஃபுல் ஸ்டாப்பு கமாலாம் எனக்கு கண்ணில் தெரியும் படுது, பக்கம் திரும்புறது எனக்கு கண்ணில் படும், அப்படியே மனசில் அப்படியே ஏறிடுத்து. கஸ்தூரி வாத்தியார் ஒரு நாளைக்கு அதான் ரெண்டு நாள் கழித்து கேள்வி கேட்குறார் இந்த பாடத்தில். நான் முழு பாடத்தையும் ஒரு தப்பும் இல்லாமல் முழுவதுமாக சொல்லிவிட்டேன். என்னாச்சுடா உனக்கு நாராயணா அப்படின்னு கேட்டார். இல்லை சார், இந்த பாடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அப்படியே என் மனசில் உட்காந்துடுத்து அப்படின்னு நான் சொன்னேன். அதிசயமாக போயிடுது. அதுக்கப்புறம் ஆற்றுல எல்லாம் இருக்கிற பெரிய வாழ்ட்டெல்லாம் கூட அம்மா வந்து, ஏய் அந்த பாடத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி என்ன என்ன ஆயிட்டிருக்கு, என்ன ஆயிருக்கு இவனுக்கு? அதான் சொன்னேனே, ஒரு தரம் சொன்னாலே கிரகித்து கொள்கின்ற புத்திசாலித்தனம் உன் பிள்ளைக்கு, அதனால தான் அப்படி பண்ணுறான். இதை பலமுறை சொல்லி இருக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்கூலில் கூட ஒரு நாளைக்கு பேச்சு போட்டியின் போது இதை அப்படியே ஒப்பித்து நான் முதல் பரிசு வாங்கினேன். வெள்ளிக்கிழமை தூரம் ஒரு பேச்சு போட்டி நடக்கும், அதில் நான் இதை பயன்படுத்தினேன். அது அந்த அந்த ஹையர் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் இது நடக்கிற விஷயம். இதுதான் ராமானுஜரும் திருக்கோஷ்டியூர் விஜயமும் என்கிற இந்த பதிவுக்கு நான் தலைப்பு கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.